Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோழி வளர்ப்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பொறுத்த அனைத்து குஞ்சுகளையும் எப்படி கோழியாக மாற்றுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு நண்பர் வந்து அப்புறம் இயற்கையாக எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். சரி, அவருக்காக தான் இந்த வீடியோ. சரி, கோழி குஞ்சை வந்து நான் எந்தவித கம்பெனி ஃபீடும், அதாவது நம்மளாக உற்பத்தி பண்ணாமல் இயற்கையாக விளையக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி கோழி வளர்ப்பை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா என்னால் கம்பெனி ஃபீடு வாங்கி வளர்க்க முடியாது அப்படிங்கிறவங்களும் கோழி வளர்க்கலாம். அதுவும் வந்து இதற்கு ஈக்குவலாக வளர்க்கலாம். அதாவது நம்ம கம்பெனி ஃபீடு கொடுத்தா எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குமோ அந்த அளவுக்கு வளர்ச்சியில் கம்பெனி ஃபீடே கொடுக்காமையும் வளர்க்க முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக போட வேண்டி வரும். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வந்து நம்ம வந்து பேசலாம். ஸோ இப்போ தான் கோழிகளை காலையில் திறந்து விட்டோம். எப்பயும் போல் எங்களுக்கு இந்த தீவனத்தை கலந்து வச்சுருக்கோம். இந்த அப்புறம் சின்ன சின்ன இந்த 3 மாதம் குஞ்சுங்க, 3.5 மாதம் குஞ்சுங்க, எல்லாமே 4 மாதம் குஞ்சுங்க எல்லாமே வந்து தீவனம் எடுத்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் பெரிய கோழி என்னென்னு தெரியல, சீக்கிரம் வெளியே போயிடுச்சுங்க. திறந்து விட்டோடனே அவங்க வெளில போயிட்டாங்க மேயறதுக்கு. அதனால் இதுங்களுக்கு வந்து இன்றைக்கி தீவனம் வந்து கிடைக்க வாய்ப்பாக இருந்தது. அதனால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வந்து நான் எந்த வித கம்பெனி செலவும் இல்லாமல் நான் வீட்டில் தாங்க வளர்க்குறேன். என்னால் வந்து அந்த மாதிரி கம்பெனி ஃபீடெலாம் கொடுத்து வளர்க்க முடியாதுங்கிறவங்களும் ஈஸியாக வந்து ஒரு 4லேருந்து 5 மாதத்தில் வந்து இந்த பொரிச்ச குஞ்சுகளை எந்த வித இழப்பும் இல்லாமல் நீங்கள் வந்து தாய் கோழியாக மாற்றலாம். அதற்கான ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற பாருங்கள். நீங்கள் எப்பயும் சொன்ன மாதிரி குஞ்சு பொரித்து மொதல் 3 நாளைக்கு பெருசாக குஞ்சுகளுக்கு தீவனம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவாக வந்து அந்த மஞ்சள் கருவுலேருந்து தனக்கு தேவையான எனர்ஜி எடுத்துக்கும். அதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது ஆரோக்கியமான தண்ணி, கருப்பட்டி தண்ணியை வந்து வைக்கலாம், அதாவது மஞ்சள் கலந்த தண்ணியை வைக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டே வாங்க. அதுக்கப்புறம் கம்பு, நான் சொன்னேன் இல்லையா, கம்பு, கேழ்வரகு, சோளம், கடலை புண்ணாக்கு இது எல்லாத்தையும் நல்லா வந்து நொய் மாதிரி நல்லா உடச்சி அதில் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து எப்படி பொல பொல பொலன்னு வச்சிங்க அப்படின்னா குஞ்சுகள் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி சாப்பிட்டுச்சு சோளம், கம்பு, கேழ்வரகு, இந்த மல்லாட்டை புண்ணாக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது குஞ்சுகள் நல்லா ஆரோக்கியமாகவே வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதம் கிட்ட இதையே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதே கம்பு, கேழ்வரகு வந்து நல்லா முளை கட்டி அந்த கூறு வந்ததுக்கப்புறம் கோழிகளுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னமும் ஆரோக்கியமாக புரதச்சத்து அதிகமாக இருக்கும். கோழி குஞ்சுகள் வந்து இன்னும் ஆக்டிவாக வந்து வளரும். நான் கம்பெனி ஃபீடே போக மாட்டேன் அப்படிங்கிறவங்க இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். அப்போது ஒன்று கம்பெனி ஃபீடு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கம்பெனி ஃபீடுக்கு ஈக்குவலான சத்தான தீவனத்தை நீங்கள் கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஓகேங்களா? இதுவே நான் வீடுகளில் வந்து ஒரு கோழி தான் வளர்க்குறேன், பக்கத்தில் யார்கிட்டையுமே கோழி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இயற்கையாகவே புழு பூச்சி நிறையா கிடைக்கும். அப்போ கோழிகள் ஆட்டோமேட்டிக்காக நல்லா வளர்ச்சி இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லை நிறைய பேர் எல்லார் வீட்லேயும் கோழி இருக்குது, பெருசாக மேய்ச்சல் ஒன்றும் இல்லை, இப்போ வெயில் காலம் எல்லாமே கருகி போச்சு, பூச்சி புழுவே இல்லை அப்படிங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே போல் கொஞ்சம் நல்ல வளர்ச்சி வேணும் அப்படின்னா கரையான் உற்பத்தி பண்ணி போடலாம். நம்ம எப்படி கரையான் உற்பத்தி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் வந்து டேக் பண்ணி வைக்கிறேன். சரிங்களா? கரையான் உற்பத்தி எப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கோங்க. கரையான் போட்டாலும் கரையானில் ஃபுல் அண்ட் ஃபுல் புரதம் தான் இருக்குது. ஸோ கோழிகளுக்கு புரதச்சத்து நீங்கள் கொடுக்கும் பொழுது வளர்ச்சி ரொம்ப அபரிவிதமாக இருக்கும், நல்லாவும் ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் கோழிகளுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து கரையான் உற்பத்தி பண்ணி போடலாம். அப்படி இல்லை நான் இன்னும் இயற்கையாக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அசோலா வந்து உற்பத்தி பண்ணி போடலாம். அதுலேயும் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் தீவன முருங்கைக்கீரை, நீங்கள் வந்து ரெண்டு வேளையும் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போனீங்கன்னா அங்கே கீரைகளை முருங்கைக்கீரை வந்து நீங்கள் வீட்டில் மரத்தில் உடச்சி போட்டுக்கலாம். இல்லை காய்கறி கடைக்கெல்லாம் போகிறீங்கன்னா அந்த கீரைகள் வந்து கட்டு வச்சுட்டு விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை நிறைய கொட்டி கிடக்கும். அந்த கீரைகளை கொண்டு வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு நீங்கள் கோழிகளுக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, வெள்ளை பொன்னாங்கண்ணி. ஊர்களில் தெருக்களில் ரோடு ஓரத்தில் வெயில் நாளில் கூட வரப்பு ஓரத்தில் அது நல்லா வளர்ந்து கிடக்கும், கொடி மாதிரி இருக்கும், வெள்ளை கலர் பூ பூக்கும். நம்ம வீடியோக்கள் நிறையாவே நம்ம கோழிகளுக்கு கொடுத்து வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த பொன்னாங்கண்ணியை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்படியே போட்டால் கூட கோழிகள் சாப்பிட ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ நான் இயற்கையாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாமே வந்து உங்களுக்கான பாயிண்ட் தான். அதே போல் கோழிகளுக்கு வந்து மேய்ச்சலை நல்லா விடணும். அதுங்க 24 ஹவர்ஸ் கோழிங்க மேய்ஞ்சிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? மேய்ஞ்சிட்டே இருக்கும். அதனால் நல்லா ஒரு அதுங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் மண் குளியல் பண்ணிக்கோங்க. அதுங்களுக்கான அறிவியல் சார்ந்த விஷயங்களை கோழிகளே தானாக செஞ்சுக்கணும் இயற்கையாக வளர்க்கும் பொழுது. இதுவே நீங்கள் வந்து அடைச்சி வளர்க்குறீங்க அப்படின்னா நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம நண்பர் கேட்ட மாதிரி இயற்கையாக ஒரு கோழியை எந்தவித பெரிய செலவும் இல்லாமல் வளர்க்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் வளர்த்தாகணும். இன்னும் இயற்கை அப்படின்னா கோழியை அடை வச்சு அதுவே அடை வச்சு குஞ்சு போச்சதுக்கப்புறம் வெறும் அரிசி கம்பு மட்டும் போட்டுட்டு கோழி மேய விட்டுறது தான். அப்படி மேய விடும்போது பெரிய வளர்ச்சி இருக்காது.
இதுவே நீங்கள் ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருக்குது, ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது, அதில் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுங்களுக்கு இறை புழு பூச்சி கிடைக்கும். அது நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, அதெல்லாம் கிடைக்கும். அதர்வைஸ் நம்மள மாதிரி கொஞ்சமான ஸ்பேஸ் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் வளர்த்தா தான் இயற்கையாக வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை முறை அப்படின்ட்டு போயிட்டு அந்த வேக்சின்ஸுன்னு நம்ம பற்றி சொல்லணும் இல்லையா? அதனால் வேக்சின்ஸ் போடாமல் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையாக வளர்க்க போகிறேன் அப்படின்னா வேக்சின்ஸ் போடாமல் வாரம் ஒரு முறை வந்து நம்ம சொன்ன கலவை உங்கள் ஞாபகம் இருக்கணும்னு நினைக்கிறேன். கீழாநெல்லி, சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள், ஓகேங்களா? வேணால் குப்பை மேனி சேர்த்துக்கலாம். இதை போட்டு நீங்கள் வந்து உருண்டை உருட்டி சாப்பாட்டில் கலந்து கோழிகளுக்கு வாரம் ஒரு முறை வச்சுருங்க. இதுதான் வந்து நமக்கு வந்து இயற்கையான தடுப்பூசி. அதே போல் டைம் கிடைக்கும் போதெல்லாம் குப்பை மேனி கஷாயம், வேப்பிலை கஷாயம், தூதுவளை கஷாயத்தை வச்சு நீங்கள் வந்து கோழிகளுக்கு குடிக்கிற தண்ணியில் கலந்து நீங்கள் வச்சுருங்க. இதுதான் வந்து இயற்கை, முழுமையான இயற்கை முறையில் நம்ம வந்து கோழி வளர்க்கணுன்னா இதுதான் நீங்கள் பண்ணணும். தீவனமும் இயற்கையாக இருக்கணும், அதுக்கு பயன்படுத்துகிற மருத்துவ முறையும் இயற்கையாக இருந்தால் தான் அது வந்து ஒரு முழுமையான இயற்கையான கோழி வளர்ப்பாக இருக்கும். ஸோ நம்ம நார்மலாக சொல்லும்போது அந்த வேக்சின்ஸுக்கு பதிலாக இந்த மூலிகை தண்ணி, மூலிகை கஷாயம், மூலிகை சாப்பாடாக வச்சிங்கன்னா ரெண்டும் ஒன்று உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ வளர்ச்சியிலும் சரி, நோய் எதிர்ப்பு சக்தியும் சரி நமக்கு வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.